எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி பேசலாங்க. இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு தோன்ற விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க. இப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கேன், அதை வந்து கண்டிப்பாக யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து நமக்கு வந்து வாலண்டியராக ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எது மண்டைக்குள்ளே நல்லா பயங்கரமாக ஃபோர்ஸாக இருக்கும் அந்த விஷயம், ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அந்த விஷயத்தை என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட அப்படியே பார்ட் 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 பார்ட்டாக சொல்லிடுவாங்க. இது நடந்ததுங்க, அது நடந்ததுங்க, இது என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. இப்போது ஒரு சின்ன விஷயம்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ அவங்க வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இவங்க பார்க்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பணிவிடை கூட வச்சுக்கலாம், பணிவிடை செய்கிறாங்க. அதை வந்து அப்படியே பார்ட் பார்ட் பார்ட்டாக சொல்லுவாங்க. இன்றைக்கி இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், இதை பண்ணேன், அதை பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன். நான் என்ன கேட்குறேன்னா, அதெல்லாம் கேட்கறதுனால நமக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. நம்ம வந்து அவங்க பிரச்சனையை நம்ம வாங்கிக்கவும் முடியாது. ஆனால் அவங்க வந்து ஃப்ரீ ஆகிடுவாங்க சொல்லிவிட்டு. நம்மக்கிட்ட சொல்கிறாங்க பார்த்தியா, இந்த மாதிரி இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லிவிட்டு நல்லா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பேசிடுவாங்க. பேசிட்டு அப்போ நமக்கு தேவையானப்போ நம்ம சொல்ல வரும்போது அப்படியே வச்சுடுவாங்க ஃபோனை. இல்லைங்க வேலை இருக்குங்க வச்சிட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. ஆனால் இதை வந்து நம்ம கேட்டுக்கிறோம். கேட்டுட்டு நம்ம மைண்ட் வந்து கண்டிப்பாக அதை மைண்ட் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம மைண்டில் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க அதை சொல்லிவிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம மைண்டு வந்து அதையே தான் நினச்சிட்ருக்கோம். நாம் நினைப்போம், அவங்க சொல்கிறதுனால நமக்கு என்ன வந்துட போகுது, அதெல்லாம் ஒன்றும் வராது, சும்மா சொல்கிறாங்க, சரி கேட்டுப்போம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம கேட்க ஆரம்பித்து அதை கேட்கவும் செய்வோம். ஆனால் சயின்டிஃபிக்காகவும் சரி, ஒரு மனுஷனோட சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமும் சரி, அந்த விஷயம் நம்ம கேட்டுட்டோம்னாக்கா அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்குள்ளவே நம்ம அதே விஷயம் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு டைம் வந்து போகும். ஆனால் நம்ம நினைப்போம், நம்ம யாருக்கும் எந்த தப்பும் பண்ணலையே, நமக்கேன் இது வந்தது, நமக்கேன் இது வந்ததுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி குறையா சொல்கிறவங்க கூட நீங்கள் பழகிட்டு அந்த விஷயத்த கேட்டு வச்சுருப்பீங்க. அது வந்து நமக்கு தெரியாமே அது நமக்குள்ளே போயிடும். அப்போ வந்து என்ன அர்த்தம்னா, அந்த குறைகளை மட்டுமே கேட்குற இடத்துல நம்மளை வச்சுங்கிறவங்கள கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கண்டினியூ பண்ணவே முடியாது. இதே அவங்கக்கிட்டேருந்து நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி, பாசிட்டிவான விஷயங்கள், ஏங்க நாங்கள் வீடு வாங்கிட்டோங்க, நாங்கள் வந்து எங்கள் பொண்ணு வந்து நல்லா படிக்கிறா, நிறைய மார்க் வாங்குறா, என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு, நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறோம், எனக்கு வந்து ஹெல்த்து இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தது, இப்படிலாம் எனக்கு சரியாயிடுச்சு, இப்போ எனக்கு உடம்புல பிரச்சனையே இல்லை, நான் நல்லாயிருக்கேன் அப்படின்ற வார்த்தை அவங்க சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி சொல்லவே இல்லாத ஒரு ஆள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பாசிட்டிவாக பேசுகிறவங்களும் இருக்காங்க, இல்லாமல் இல்லை. ஆனால் நம்ம யார் கூட பழகுறோம், என்ன பேசுகிறோம், என்ன நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றுறோன்றது தான் முக்கியம். இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம யூடியூப்பில் கூட நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். ஒரு சமையல் வீடியோ ஒரு வாரம் தொடர்ந்து பாருங்களேன், இந்த சமையல் செஞ்சேன் அந்த சமையல் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருங்களேன், நல்லாயிருக்கும், நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அன்றைக்கி நாள் முழுக்க நல்லாயிருக்கும், ஓஹோ ஹாப்பியாக இருப்போம். இதே ஒரு நெகட்டிவான ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடந்தது, அதை வந்து நம்ம அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம சும்மா ஏதாச்சும் தான் பார்ப்போம். ஆனால் நம்ம மண்டைக்குள்ளே, ஓ நமக்கும் இந்த மாதிரி நடந்துருமோ, நமக்கு அதெல்லாம் நடக்கக்கூடாதுப்பா அப்படின்னு நினச்சிருப்போம். நடக்காது, நடக்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் எப்போ நம்ம அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்போவே அந்த விஷயத்த காதில் வாங்கிட்டோம். இப்போ அதுவும் நம்ம வீடியோஸ் பார்க்குறதுனால கூட ஓரளவுக்கு அதெல்லாம் நமக்கு தோணாது, நம்ம அடுத்த வேலையை போய் பார்த்துருவோம். இந்த ஃபோனில் பேசுகிறோம் பாருங்கள், அப்பா அது கரண்ட்டை விட ஃபாஸ்ட்டாக நமக்கு உடம்புக்குள்ளே போயிடுங்க. எப்படி ஒருத்தருக்கு ஷாக் அடித்தா எப்படி எல்லா பார்ட்டும் வந்து டக்குன்னு சடனாக அஃபெக்ட் பண்ணுதோ, அதை விட நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த விஷயம் நம்ம மண்டைக்குள்ளே போயிட்டு நம்மளை வந்து அந்த நெகட்டிவ் வைப்புக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுது. நான் இது கண்டிப்பாக நான் அனுபவிச்சிருக்கேன், அனுபவத்தில் தான் சொல்கிறேன். முன்னாடி காலத்திலலாம் வந்து அதுக்குன்னு யாரும் யார் குறையும் கேட்காதெல்லாம் இருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பயும் அந்த அதான் நான் சொல்லுவேன் இல்லையா, கிராமத்தில் பிறந்த பொண்ணுன்னு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது வேலைக்கெல்லாம் போகும்போது எல்லோரும் கூடி சேர்ந்து பேசுவாங்க. ஓ அவளுக்கு இந்த பிரச்சனை, இது அதுன்னு பேசுவாங்க. எல்லோரும் கூடி பேசிட்டு, ஆனால் அந்த விஷயத்த அந்த இடத்துலையே விட்டுட்டு அவங்க வேறு வேலைக்கு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படி இல்லை. என்ன பண்ணுறோம், அது நம்ம காதில் ஃபோன் மூலிமா கேட்கறதுனால டைரெக்டாக போய் நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடுது. அப்போது அந்த விஷயம்லாம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்து தான் போகுது. அப்படி நமக்கு வரக்கூடாதுன்னா நம்ம நிறைய பாசிட்டிவ் தாட் நம்ம மைண்டுக்குள்ளேயும் சரி, நம்ம ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் சரி வச்சுக்கணும். பாசிட்டிவாக இருக்கணும். ஓ அப்படியா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளால் அப்படி அந்தளவுக்கு ஒதுங்கி போகிற சூழ்நிலையிலும் இருக்க மாட்டாங்க நம்ம கூட பழகிறவங்க. ஏன்னா நம்ம நெருக்கமான இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம குறைகளும் கேட்போம். அவங்களும் நெருக்கமாக இருக்கிறவங்க கிட்ட தான் சொல்லுவாங்க. இப்போ ரோட்டில் போகிறவங்க வந்து நம்மக்கிட்ட நின்று எதையும் சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா பர்சனல் விஷயம் வந்து யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? நம்ம பழகுற சொசைட்டியில் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரிப்பா அந்த மாதிரிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை எப்படி நம்ம கடந்து வரோன்றது தான் விஷயமே. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டேயுமே வந்து பேசுங்க, நல்ல விஷயங்கள் பேசுங்க. இந்த கோயில் போனால் நல்லதுங்க, அந்த கோயிலில் அம்பாளுக்கு அலங்காரம் அழகாக பண்ணியிருக்காங்க, இந்த மாதம் இந்த பூஜையெல்லாம் பண்ணால் நல்லது, நீங்களும் பண்ணுங்கள் அப்படின்னு பேசுங்க. அந்த தயவு செய்து தன்னோட வீட்டு பிரச்சனையோ இல்லை குறைகளையோ, எப்படி பிரச்சனைன்னா இப்போ வந்து எனக்கும் அவருக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருந்துகிட்ருப்போம். ஆனால் அந்த கதையை கேட்டு கொஞ்ச நாளே நம்ம வீட்டில் அது ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா நம்மக்கிட்டே இப்போ வீட்டுக்குள்ளே பாசிட்டிவிட்டி கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பூஜைகள்லாம் பார்க்குறோம், செய்யவும் செய்கிறோம். நம்ம பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு தான் நம்மளுமே அந்த விஷயத்தை செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சிலவங்க கூட பழகிறதுனால அந்த விஷயமே வந்து ஃபுல்லாக நம்ம வீட்டுக்குள்ளே வர வைக்கணும்னு பண்ணுற பூஜைகளை நமக்கு நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா ஃபோனில் தானே பேசுகிறோம், பேசுறதுனால என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது உண்மையே கிடையாது. கரண்ட்டை விட ஃபாஸ்ட்டு, காற்றை விட ஃபாஸ்ட்டாக நம்ம லைஃப்பில் அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு போயிடும். அப்புறமா யோசிப்போம், அடடா நம்ம வந்து இந்த இவங்கக்கிட்ட இதெல்லாம் கேட்டோமே, அதனால தான் நமக்கு நடந்துச்சோ அப்புறம் யோசிப்போம். அப்போ வந்து நமக்கு விலகிறதுக்கும் நம்மளால் முடியாது. அதான் சொல்கிறேன் நான், ரொம்ப நெருக்கமாகிறவங்க தான் நம்மக்கிட்ட வந்து எல்லா கதையும் சொல்லுவாங்க, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களோட சக்ஸஸை நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. சொல்லிட்டா நம்ம பெருசாக வளர்ந்துட்டா அதுதான் அவங்களோட எண்ணம். அதேமாதிரி நம்மளும் ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்லவே கூடாது. நல்லதும் சரி கெட்டதும் சரி நம்மளோட போட்டோம் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடிக்கு சொல்லிக்கோங்க, மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. நல்லதோ கெட்டதோ நம்மளோட போட்டோம், நாம் எதுக்கு அடுத்தவங்க கிட்ட சொல்லணும், சொல்கிறதுனால என்ன வரப்போகுது அப்படின்ற எண்ணம் நமக்கு நம்மளே வளர்த்துக்கிட்டா தான் நம்மளும் போய் சொல்ல மாட்டோம், அடுத்தவங்களும் வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ நிறைய குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை இதுதான். அப்போனாலும் சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சரி நிறைய வேலைகள்லாம் செய்வாங்க விசேஷ நாட்களில். அப்போல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ தானே சொன்ன நான் தானே சொன்னேன் சண்டையாவது போடுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறது கூட கிடையாது. இந்த ஃபோனாலே நிறைய கதைகளை கேட்டு கேட்டு காது வழியாக கேட்டு கேட்டு தான் அந்த பிரச்சனையை அதிகமாக யோசனை பண்ணி அதிகமான ஒரு சிரமத்துக்கு உள்ளாகுறாங்க. முக்கியமாக பொண்ணுங்க தான். ஜென்ஸுலாம் கூட அவங்களாம் யாருமே ஒரு ஜென்ஸு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஃபோனில் பேசினாரா அப்படின்றது யாருக்குமே கிடையாது. அவங்க தொழில் வியாபார ரீதியாக பேசுவாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் நம்மள மாதிரி உட்காந்துன்னு கதை கதையாக பேசி நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டு சத்துள்ள காய்கறிகளை சாப்பிட்டு நம்ம உடம்பையும் நம்ம மனசையும் தேற்றி வச்சுருப்போம். ஆனால் என்ன தான் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டே சாப்பிட்டாலும், என்ன தான் நம்மளை வந்து நம்ம பூஸ்டப் பண்ணாலும், எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் நல்லது தான் சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க பண்ணி வச்சுட்ட வேலை எப்படி தெரியுமா இருக்கும், அதை எப்படா அதை கடந்து வர்றதுன்னு யோசிக்கிற அளவுக்கு நமக்குள்ளே அதை திணிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் தயவுசெய்து யார் கூடயாவது பழகுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யதார்த்தத்தோடு பழகுங்க. ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஸ்கூல் லைஃப்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலோடு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஷிப்னால், அதோட முடிச்சிடுவோம். அப்புறம் காலேஜ். ஓகேங்க, நிறைய நேரம் பேசிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக் பேசணுன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம். Okay, bye, thank you.